Mahanadhi சீரியலோட அப்கமிங் ப்ரோமோ. ஸோ இந்த ப்ரோமோவில் நம்ம விஜய் சாரதா கிட்ட பேசுறதுக்காக, அதாவது காவேரியோட அம்மா கிட்ட பேசுறதுக்காக வந்துட்டாப்ல. வந்த உடனே காவேரியோட அம்மா காசுக்காக நடிக்க வந்த பொண்ணுக்கிட்ட நீங்க எப்படி குழந்தைய கொடுத்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தப்பா பேசுறாங்க. இதை கேட்ட உடனே விஜய் என்ன இப்படி பேசுறீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் அதெல்லாம் மறந்து உண்மையாலுமே கணவன் மனைவியா வந்து ஏற்றுக்கிட்டோம், அதுக்கு அப்புறம் தான் வந்து காவேரி உண்டானா அப்படிங்கிறத சொன்ன உடனே வந்து பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் நீங்கள் பேசுறீங்க அப்படின்னா ஏதோ ஒன்று நடந்திருக்கு, நீங்கள் எல்லாருமே சேர்ந்து ஏதோ ஒரு உண்மையை என்கிட்ட மறைக்கிறீங்க, தயவு செஞ்சு சொல்லிடுங்க அப்படின்னு கேட்ட உடனே அதுக்கப்புறம் நம்ம விஜயோட பாட்டியும் சித்தியும் வந்து டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து வாங்கினது, பிளாக்மெயில் பண்ணது, இது எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம விஜய் கோவத்தோட வீட்டுக்கு போனால் அங்கே விஜயோட சித்தப்பா வந்து நிற்கிறாப்புல. நம்ம விஜய் ஏற்கனவே கோவத்தில் இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் இவரை பார்த்தா சும்மா இருப்பாப்லையா, நீங்கள் ரெண்டு பேரும் முதல்ல வீட்டை விட்டு வெளியில் போங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்தியும் சித்தப்பாவையும் வீட்டை விட்டு வெளியில் துரத்திடுறாப்புல நம்ம விஜய். அதுக்கப்புறம் பாட்டிக்கிட்ட போய் காவேரி கிட்ட நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி கையெழுத்து வாங்கிட்டீங்கன்னா நான் எப்படி இந்த விவாகரத்துக்கு சம்மதிப்பேன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு பாட்டிக்கிட்ட கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாரு. இதுக்கப்புறம் காவேரி கன்சீவாக இருக்கிற விஷயம் மட்டும் பாட்டிக்கு தெரிய வந்ததுன்னா என்ன நடக்கும்னு தான் தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.